அனைவருக்கும் வணக்கம். TNPSC group2 prepare பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. group2 நீங்கள் கிளியர் பண்ணி group2 or group 2A clear பண்ணி நீங்கள் உள்ளக்குள்ள போகும்போது உங்களுக்கு payslip எப்படி வரும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த payslip அப்படிங்கிறதெல்லாம் ஏன் சார் இந்த வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து கேட்டிங்கன்னா, இது வந்து ரெண்டாம் பட்சம். ஆனால் வந்து நமக்கு ஜாப் வேணும் அப்படிங்கிறது தான் first priority. And government job service ஓரியன்டாக போகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து நம்மளுடைய முதல் நோக்கமாகவே இருக்க வேண்டுமே தவிர்த்து சேலரி இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டா இப்ப மெயின்ஸ் படிக்கிறவங்க, அப்பா நம்மளுடைய குடும்ப கஷ்டம் இப்படி இருக்கு, அப்ப இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்தோம்னா நம்மளால கிளியர் பண்ண முடியும், ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியாச்சு, நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்தோம்னா கிளியர் பண்ண முடியும்னு ஒரு உத்வேகம் வரும் பாத்தீங்களா? அதுக்காகத்தான் இந்த இது நம்ம பண்ணியிருக்கோம். அதை தாண்டி வேற எதுவும் இல்லை. அதே நேரத்துல வந்து ப்ரிலிம்ஸ் படிச்சு ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகாதவங்க அவங்க வந்து என்னால கிளியர் ஆக முடியல, ஆனா இந்த வீடியோ பார்த்த உடனே எனக்கு ஒரு உற்சாகம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ. சரி, இப்ப ஏற்கனவே ஒரு டீட்டெயில் வீடியோ நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இப்போ ஒரு ஃபுல் டீட்டெயில் பாருங்க. payslip அப்படிங்கிறது எப்படி வரும்னு பார்க்கலாம். ஸோ இந்த payslipல பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு. மொதல் எம்ப்ளாயி நேம், எம்ப்ளாயி நேம்ல வந்து நம்ம Karpathuiasல இருந்து வந்த ஸ்டூடெண்ட். ஆக்சுவலா வந்து இவன் Karpathuiasல இருந்து நாங்கள் குரூம் பண்ணல, பட் ஆனா வந்து என்னோட க்ளோஸ் என்ன சொல்ல தம்பி மாதிரி சபரி. ஸோ இந்த சபரி உடைய payslip தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். பணியாளர் எண் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது பிரைவேசி காரணமாக மறைக்கப்பட்டிருக்கு. அவருடைய பதவி வந்து 2Aல தான் வந்து போயிருக்கிறாரு. Senior cooperative inspector. இவர் வந்து இவருடைய ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா regional joint directorate of animal husbandry. உங்களுடைய மாவட்டம் பெயர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது உங்களுடைய வட்டம் மற்றும் மாவட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. இங்க வந்து QR code வந்து இருக்கும். இதுல வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்துடும். அதுக்கடுத்து ரெஜிம் வருமான வரி பழைய நடைமுறை புதிய நடைமுறை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அது இங்க வந்து கேப்ல இருக்கு. இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ் தான். அதாவது உங்களுக்கு என்ன சொல்ல இபிஎஃப்ஆ சிபிஎஸ்ஆ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இவங்க வந்து கன்சாலிடேட் பென்ஷன் ஸ்கீம் மூலியமா தான் வருது. ஓகேங்களா? ஸோ பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய நம்பரையும் ஹைட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ டியூட்டி பே அப்படின்னு சொல்லும்போது வேலை பார்த்ததுக்காக இங்க பாத்தீங்கன்னா 35,600 ரூபா. டியர்னஸ் அலவன்ஸ் சொல்லுவாங்க, டிஏ. இது வந்து 50%. ஓகேங்களா? 35ல பாதி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? 35ல பாதி. ஸோ 17 சொச்சம் வந்து இருக்கு. ஓகேங்களா? So 48 or 50, almost 50%. அதுக்கடுத்து வந்து மெடல் அலவன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இதுக்கு வருது.
இதுல சிபிஎஸ் கான்ட்ரிபியூஷன் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு ரூபா போயிடும். அதுக்கு அடுத்து வந்து NHIS corpus fund 5 rupees, new health insurance scheme வந்து ஒரு 300 ரூபா பக்கத்துல போகுது. ஃபேமிலி பெனிஃபிட் ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு 110 ரூபா. இதெல்லாம் பிடித்தம். இந்த பிடித்தம் போக வந்து இவர் கையில வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு ரூபா 49,450 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு கிரெடிட் ஆகும். ஓகேங்களா? பேங்க் அக்கௌண்ட், பேன் நம்பர் என்ன, பேங்க் நேம் என்ன, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, எந்த டேட் பாருங்க, டோக்கன். இப்பதான் இது வந்து புதுசா நம்ம வந்து கொடுத்துருக்கோம், அதனாலதான் சொல்றேன். ஓகேங்களா? ஒரு ஆத்தென்டிகேஷனுக்காக நம்ம சொல்றோம். ஓகே, அதுக்கடுத்து IFSC number, settlement date. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து இந்த வீடியோ பதிவு செய்யற டேட் வந்து 7/10/2024. அவர் எனக்கு முன்னாடி அனுப்பிச்சிட்டாரு, ஆல்மோஸ்ட் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அனுப்பிச்சிட்டாரு. இருந்தாலும் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 பேர்கிட்ட கேட்டேன், தம்பி அனுப்புங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். பார்த்துட்டு சார் நான் அனுப்புறேன் சார்னு சொன்னாங்க. இத்தனைக்கும் ஒரு சிலர்கிட்ட நான் வந்து ஃபீஸே வாங்காம ஃப்ரீயா அவங்களுக்கு கிளாஸ் எடுத்து ஃப்ரீயாவே வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துருந்தேன். ஃப்ரீயாவே டெஸ்ட் பேட்ச் கொடுத்தும் அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நான் சிரிச்ச முகத்தோட எந்தவித இது காழ்ப்புணர்ச்சி இல்லாம தான் நான் சொல்றேன், தப்பா எடுத்துக்க வேண்டாம். எல்லார்கிட்டயுமே நான் கேட்டேன், யாருமே அனுப்பல. ஆனால் ரொம்ப கண்ணியமா ஒரு சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நண்பர், என்னோட ஸ்டூடெண்ட், என்னோட என்ன சொல்ல ஒரு தம்பி சபரி வந்து அனுப்பிச்சிருந்தாரு. ஸோ இவர் அனுப்பிச்ச அந்த பே ஸ்கேல் மூலியமா, பே ஸ்லிப் மூலியமாக நிச்சயமா உங்களுக்கு ஊக்கம் ஏற்படுத்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க பாருங்க. ஸோ ஏன்னா வந்து நம்ம ஃப்ரீயாவே பண்றோம், ஆனா அதுக்கு திருப்பி கொடுக்க மாட்டீங்க. ஓகேங்களா? ஒரு சின்ன வருத்தம், அது திருப்பி கொடுக்க மாட்டீங்க. நம்ம வந்து கேட்டா தம்பி ஒரு இன்டர்வியூ கொடுப்பா, நீ வந்து இப்படி ஃப்ரீயா படிச்சிருக்க, ஃப்ரீயா படிச்சும் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களுக்கு தெரியட்டும்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டாலும் இன்டர்வியூ கொடுக்க மாட்டாங்க. ஸோ அது ஏன் என்று புரியவில்லை, காரணம் கேட்டால் தெரியவில்லை, காரணம் கேட்டால் தெரியவில்லை அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஸோ இனிமே நம்ம Karpathuiasல இருந்து கிளியர் பண்ணக்கூடிய மாணவர்கள் தயவு செய்து அதாவது post clearance, post exam clear பண்ணி போஸ்ட் ஜாப் வாங்கினதுக்கு அப்புறம் தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா ஒத்துழைப்பு கொடுங்க. Thank you.